ஆடி உருண்ட மலை திரண்ட மலை,
அடி உருண்ட மலை திரண்ட மலை,
அடி உனக்கு ஒய்யார கழுகு மலை,
அடி உனக்கு ஒய்யார கழுகு மலை.
மாப்பிள உனக்கு தொங்க போட்டுக்கிட்டு இப்படி நைட்ல அலையாதரா உனக்கு ரூபகா உனக்கு ஒய்யார கழுகு மலை.
அடி உனக்கு ஒய்யார கழுகு மலை.
பாசி படந்த மலைய உங்க தங்கமத்தில்லாலோ.
பாசி படந்த மலை எங்க தங்கமத்தில்லாலோ.
அடிக்கிறதுல பங்குனி தேர் ஓடு மலை உங்க தங்கமே தில்லாலோ.
அடி தங்கமத்தில்லாலோ.
ஒன்னு ரெண்டு கல்பொறக்கி குட்டி ஓடகில பாலங்கட்டி.
ஒன்று ரெண்டு கல்போரக்கி குட்டி ஒன்று ரெண்டு பாதங்கட்டி.
ஒன்னு ரெண்டு கல்பொறக்கி குட்டி ஓடகில பாலங்கட்டி. பாலத்தில நடக்கையில நான் தான் பாலத்தில நடக்கையில அவளை பார்த்து பார்த்து ஆச்சு வந்த கோயிலுக்கு போயிட்டு பார்த்து பார்த்து ஆச்சு வந்து அவளை
எங்க கொலசாமி கோயிலுக்கு இங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து.
வாடி மொட்டை குண்டி வெளியே.
ஓங்கி கொடுத்தனா சப்புன்னு.
ஏமா என்ன என்ன என்ன
என்னது வாடி
வாடி பொட்ட புள்ள வெளியே.
வாடி பொட்ட புள்ள. ஆடி நேத்திக்கு நினைச்சதெல்லாம்
ஆடி நேத்திக்கு நினைச்சதெல்லாம்
இன்னைக்கு நடப்பதில்லை.
அடி இன்னைக்கு நடப்பதில்லை.
இதுதான் உலகம் ஒண்ணு எனக்கு சொல்லி போனவளே.
இதுதான் உலகம் முன்னு அடி எனக்கு சொல்லி போனவளே.
அடி காதல் தேசம்னு
அடி காதல் தேசமுன்னு
அடி கனவு சொல்லி போனவளே.
அடி கனவு சொல்லி போனவளே.
அடி எங்க அடி நீ இருக்க
அடி எங்க அடி நீ இருக்க,
அங்க வந்து நான் பிறப்பேன்.
அடி அங்க வந்து நான் பிறப்பேன்.
அடி எங்க அடி நீ இருக்க
அடி எங்க அடி நீ இருக்க,
அங்க வந்து நான் பிறப்பேன்.
அடி அங்க வந்து நான் பிறப்பேன்.
அசக்கு புசுக்கு ஐயனாரே,
அடி அசுக்கு புசுக்கு ஐயனாரே.
அடி அசக்கு புசுக்கு ஐயனாரே, எப்ப குணசேகர மச்சானுக்கு பொண்ணு யாரு?
அடி அசுக்கு புசுக்கு ஐயனாரே.
அடி வாகான ஆலமரம் ஆலமரம் அடியே ஆலமரம்.
ஓயா ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா ஏ ஆஹா.
ஏ எங்கேயா வந்து ஏத்துற புல்லு அங்கே நிக்குதியா?
அது ஒரு சில பேர் இருப்பாங்க இந்த பவுலி அப்படி போட்டு இப்படி போட்டு பண்றதுக்கெல்லாம்.
ஆமா,
நம்மெல்லாம் கப்பா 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 கப்பன்னு வரணும், குப்பு குன்னு போயிட்டே இருக்கணும்.
ஆ
அதனால சும்மா கட்ட கட்டன்னு போயிட்டே இருக்கணும். மாப்பிள்ள வரியா வந்துட்டியா? நான் நிறைய முடிச்சா. ஓகே, நன்றி நன்றி வணக்கம். போட்டுருவோமா இன்னைக்கு? போடுவோமா? அடி வெகு தூரம் போக வேணா குட்டி, நினைக்கும் பேட்டி நடக்க வேணாம்.
அடி வெகு தூரம் போக வேணாம் குட்டி, நினைக்கும்படியே நிக்க வேணாம்.
இந்த பக்கத்து சோலைக்குள்ள குட்டி பக்க வந்து பேசிடடி.
அடி பக்கத்து தொலையில குட்டி பக்கம் வந்து பேசுங்கடி. ஏய்
பீனம் புதியாதான் சொல்லி புட்டாண்டா, பீனம் புதிய ஆச்சு புட்டாண்டா.
வாகானே அலமரம் அலமரம் ஐயா விழுது 10000 தன்னே நானே தானே நானே.
அடி எங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அடி அங்கே இடி முழகுது கருப்பசாமி தங்க கலசமுங்குது.
உங்க கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு. ஏ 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
ஆடி கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே ஓரத்திலே.
அடி கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே.
இன்னைக்கு கடப்பிரா ரெண்டு நிக்க. புறா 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 மாப்பிள்ள ரூபு புறா புறா புறா.
என்ன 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 எந்த புறா எந்த புறா?
அடி காட புறா ரெண்டு நிக்க.
அடி காட புறா ரெண்டு நிக்க.
ஆடி ரெண்டு காட புறா கலஞ்சோடனே.
அடி காட புறா களைஞ்சதனமே.
ஆடி ரெண்டு காட புறா
ஆடி ரெண்டு காட புறா.
ஆடி ரெண்டு காட புறா கலஞ்சோடனே கலங்குதடி ஏ மனசு
ஆஹா அடி கலங்குதடி என் மனசு.
அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடை பூரா ரெண்டு நிக்க.
கடலை கொல்ல போறத்தில கடை பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலை அந்த கடலை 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 அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கடை பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலை கொல்ல போறத்தில கடை பூரா ரெண்டு நிக்க. ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய் போடா ஏய் ஆஹா ஏய்.
அந்த சோழ கொல்ல ஓரத்திலே ஜோடி பூரா ரெண்டு நிக்க.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில சோடி பூரா ரெண்டு நிக்க.
அந்த சோடி பூரா கலஞ்சொடனே சோறு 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 தம்மா என் மனசு, சோறு தம்மா என் மனசு.
அந்த சோடி பூரா களைஞ்சதுமே சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு.
அந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க.
சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க.
அந்த சோடி பூரா கலஞ்சொடனே சோறு தம்மா என் மனசு, சோறு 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 தம்மா என் மனசு, சோறு தம்மா என் மனசு.
அடி சோறுதம்மா என் மனசு.
போறா அடி வந்தாலும் வாட்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
நாலு வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
அடி போனாலும் ஓடி போகுது கோட்டம் புகழல தாண்டி.
அடி போனாலும் போனி புதுக்கோட்டை போகில தாண்டி.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
இந்த நாடகத்தை கெடுக்கிறாரு அவரு.
அண்ணே
அவன் பாட்டு செவனேன்னு இருந்தாங்க. இல்லை, அவங்க பாட்டு செவனேன்னு குடிச்சிருந்தாங்க.
அண்ணே இன்னொன்னு கொண்டாங்கண்ணே.
அவங்க பாட்டு உட்காந்துருந்தாங்க. அவங்கள டீயை கொடுத்து கெடுக்கிறா பாரு. என்ன உழைச்சாங்க இப்போ? ஆ ஆமாடா, காலைல சிகிச்சை பண்ணி சேர்த்துட்டு போ மாப்பிள்ள. மணப்பாறை பக்கம் தான் சிகிச்சை பண்ணி சேர்த்து விட்டு போ. ஆடி உனக்கு பீனத்துடா தம்பி. இங்கதான் வண்ண வண்ண சீசாவுல ஆடி வண்ண வண்ண சீசாவுல உனக்காக வாங்கி வச்சேன் சினிமா பொட்டு.
அடி வண்ண வண்ண சீசாவிலே, வண்ண வண்ண சீசாவிலே, அடி உனக்கு வாங்கி வச்சே சிங்கனா போட்டு.
அதுல நான் வச்சேனோ வைக்கலையோ, அதுல நான் வச்சேனோ வைக்கலையோ,
அதுல வச்சேனதான் வைக்கலையோ,
அதுல நான் வச்சேனோ வைக்கலையோ,
அதுல வச்சேனதான் வைக்கலையோ,
அதுல வச்சேனதான் வைக்கலையோ.
அதுல வச்சேனதான் வைக்கலையோ.
இந்த வண்ணமுக நெத்தியில நெத்தியில ஓ நெத்தியில.
ஓ நெத்தியில.
பெட்டிக்கார தம்பி, இப்போ நம்ம வந்தால் கொஞ்சம் 7 கட்டு ஏறின்னு போயிடணும். ஏறின்னு கிட்டு கிட்டு ஆடணும். ஆடி மாமரத்து தோப்புக்குள்ளே
அடி அடி மாமரத்து தோப்புக்குள்ளே
நாங்க மறைமுகமா சந்திச்சோம்.
ஆடி மறைமுகமா சந்திச்சோம்.
ஆடி வயலறுப்பு நடக்கையிலே
அடி வயதறுப்பு நடக்கையிலே
நாங்க வாய்க்காலில சந்திச்சோம்.
அடி வாக்காளிலே சந்திச்சோம்.
ஆடி சண்டால ஒருத்தம் பார்த்து,
யாரு யாரு யாரு
சண்டால ஒருத்தம் பார்த்து சனத்தை எல்லாம் ஒன்னா சேர்த்து எங்களை ஆள வச்சு அடிப்பதற்கு பேச்சு நடக்கு.
பேச்சு நடக்குது,
ஊருக்குள்ள பண்ணாத தப்பு கூட சத்தியமா ஒரு வருஷமா பரவி கிடக்குது.
அட பரவி கிடக்குது.
அவங்க அப்பெங்கார என்ன கண்டா அடிக்க பாக்குறான்,
அவங்க அப்பங்கார என்ன கண்டா அடிக்க பாக்குறான்.
அவங்க அண்ணங்கார என்ன கண்டா அருவா தூக்குறான்,
அடங்கொன்னங்கார என்ன கண்டா அருவா தூக்குறான்.
அவங்க ஆத்தாக்காரி என்ன கண்டா திட்டி தீக்கிறா.
ஆஹா, ஆத்தாக்காரி என்ன கண்டா திட்டி தீக்குறா.
அவங்க சித்திக்கும் புத்தி இல்ல,
அட எனக்கு சித்தியும் இல்ல,
மனுஷர் கூட கிடைக்காது. அடி உனக்கு சித்திக்கும் புத்தி இல்ல,
அடி சித்திக்கும் புத்தி இல்ல.
அவர் ரொம்ப நாளா புலம்பி எடுக்கிறா.
அவ ரொம்ப நாளா புலம்பி எடுக்கிறா.
ஆடி மனசு இருந்தா,
அடி மனசு இருந்தா
ஆடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு
வாடி.
அவன் மறுபடியும் சுகத்தை எண்ணி தாடி தாடி
அடி அடி மறுபடியும் சுகன்யா நீயும் வாக்கா அக்கா. ஓகே ஓகே ஓகே.
அக்கா போட்டாங்க. டங்கு சிலிப்பு டங்கு சிலிப்பானாலும் அதை விவரமா இருக்கிறாங்க. அடி மறுபடியும் சுகத்தை எண்ணி தாடி நீ என்னடா விதவிதமா போறிய, விதவிதமா வர்றியே, பானையை உருட்டுறதுக்கு வாடா.
ஆசை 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 ஆசை.
அடி மறுபடியும் சுகத்தை எண்ணி தாடி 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 பாடு.
அடி அதான் போயிருச்சுல.
ஏய் பாடுறா பாடு.
அடி மறுபடியும் சுகத்தை எண்ணி தாடி
தம்பி அவ தரலையினா
அவ தரலைன்னா நீ வேற ஆளா பார்த்துட்டு போயிருவ.
அப்பள பேரை சொன்னில்ல, அப்பள பேரை சொன்னில்ல, பேரை சொல்லு.
ஆமா சரி சொல்றேன்.
அவ தரலைன்னா
சுகுனி அக்கா தரலைன்னா
நான் நிரந்தரமா வச்சிருவேன்.
நிரந்தரமா என்னத்த நான் நிரந்தரமா வச்சிடுவேன்.
பாடு. தாடி தாடி அடி மனசு இருந்தா மாந்த புக்கு வாடி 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 மனசு இருந்தா அடிக்க மனசு இருந்தா மாந்த புக்கு வாடி வாடி மறுபடியும் சுகத்தை என்ன தாடி பீன பூதிட்டி.
ஆமா தாடி மனசு இருந்தா அடிக்க மனசு இருந்தா அடிக்க மனசு இருந்தா மதவுக்கு வாடி. ஏய்
அடி மனசு இருந்தா மாந்த புக்கு
அடி மனசு இருந்தா மதோபுக்கு வாடி. ஐயப்பனே ஆப்பமா
உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
அடி இல்லா டாங்கு தாங்கு அவளை திருப்பி போட்டு வாங்கு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய் ம் ம்
டிஸ்கோ ஆட்டம் மாப்பிள்ள பார்த்திருக்கா. அடி உங்க தில்லா டாங்கு டாங்கு திருப்பி போட்டு வாங்கு.
அடி தில்லா தாங்கு தாங்கு அவளை திருப்பி போட்டு வாங்கு.
வட்ட பொட்டு காரி வலது கொண்ட காரி
கொட்டு காரி அடி மனசு இருந்தா வாடி. ஏ ஏ ஏ ஆ ஏய்
ஒரு போட்டு சொல்லிட்டு போட பத்தம் போறியடா ஏபி ஆடா ஏபி.
ஏய் போறா போறா. குதிரை குதிரைன்னு சொல்லிவிட்டு குத்தாம தான் பொரியல என்னத்த நீ என்னத்த.
நீ என்னது இலை போட்டு உட்கார மாதிரி உட்காந்துருக்கிற?
இன்னும் சற்று நேரத்தில் அன்னதானம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உக்காந்தா கிடைக்காதம்மா. என்னப்பா என்ன மகிழ்ச்சி என்ன இருக்கிற?
அன்னதானா அன்னதானா.
அது ஆரம்பிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல முடிச்சு வந்துட்டியா? அதானே பார்த்தேன். அது பண்ண போன அடி கொண்டையில் தாளம்பு நெஞ்சிலே வாழப்பு கேன பூங்குறியா அப்புறம் எப்படி புண்ணாக்கு வாங்க மறந்துட்டியா?
ஆ
அது அந்த பாட்டு வேணாம் மாப்பிள்ள. ஏன் இந்த தொல்லை வச்சிரு, நம்ம வேற பாட்டு போடுமா? இது நான் படிச்சிடுவேன், காலைல அவன் கொடுப்பான் என்னன்னு தெரியல. அதுதான் ஆடி வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, ஆடி வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இப்ப சட்டை கூட கீரை பகிர
ஏய் அடி வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, அடி ரெண்டு தானே செஞ்ச மதுரை.
அப்படி இருக்கணும், நெருப்பு மாதிரி இருக்கணும். சரி பரவாயில்ல, இருந்தாலும் கால் பண்ண கரெக்டாக அதை பாடுறீங்க, ரொம்ப பாடுறீங்க. இல்லைம்மா நல்லாவே ஆடுது பிள்ளை, பாடுது, இவ்வளோ நேரம் செய்யுது.
ஆமா
இந்த பிள்ளைக்கு எதுவும் தோணுச்சுமா?
தோணி இருக்குமா?
எதுவும் தோணாமல் இருக்குமா? ஏம்மா உனக்கு ஏதாவது தோணுச்சாம்மா?
தோணி இருக்காதான்
ஆடா அந்த பேக்கு இல்லைம்மா, நான் தீந்திக்கிறேன் வா. பரவாயில்லம்மா, நல்லா வரீங்க, ரொம்ப பாருங்க. இந்த பிள்ளை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
அப்படியே எனக்கு இது மாதிரி என்னத்த என்னமோ கருவாடுமா அது?
ஆனா அந்த கருவாட்டை தாயா
ஓ அது உப்பு கருவாடு.
ஏ அதை எடு, உள்ள என்னதான் வச்சிருக்கேன்னு பாப்பா.
ஏ ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த பாட்டாச்சுல்ல. என்ன பண்றது? அடாப்பா வந்துட்டான்டா. எங்கடா நம்ம சனியை 7:30 2025லாவது விடுமுடு பார்க்குறேன். 7:30 தொட்டுக்கிட்டே வருதுடா அன்னைக்கு.
என்ன எங்க 2025 வந்துருச்சா?
ஏம்மா கிழிஞ்சு வச்சுட்டா. நீ கேட்றா, எப்போனாலும் கேட்றா, ஒரு மணி கூட கேட்றா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடியன் சல்லை நிலவுக்கு என்னாச்சு? ஏன் பட்டு ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகே, குங்குமத்தில் புரட்டி எடுத்த முட்டைக்கண்ணு குண்டு மல்லி சரமே, மந்தமாறுத முந்தன் மேனியில் பூத்திருக்க. ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்கள் ரெண்டை புரட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகே, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமே, மந்தமாறுத முந்தன் மேனியில் பூத்திருக்க.
குண்டு மல்லி சரமே, ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. எத்தனை மச்சான் உன்னிட உண்டு, இருட்டுக்கும் எனக்கும் தான் அது தெரியும்.
எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு, இருட்டுக்கும் எனக்கும் தான் அது தெரியும்.
அடி எத்தனை மச்சான் உன்னிட உண்டு, இருட்டுக்கும் எனக்கும் தான் அது தெரியும்.
அடி எத்தனை வேகம் உன்னிடம் உண்டு, காத்துக்கும் எனக்கும் தான் அது புரியும்.
எத்தனை வேகா உன்னிட உண்டு காத்துக்கும். உச்சி வரை நான் பூத்த பூந்தோட்டமே, பிச்சு புகு தேடாது உன் வாசமே.
ஓ வெள்ளை மனசில் வெக்க சிரிப்பிலும் வாழ்ந்திருக்க ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
முக்கரையது முக்கரையது முக்கணியாது முதல் கனி முதல் கனி பார்த்திருப்பேன்.
பார்த்திருக்கே
ஆடி முக்கரையது முக்கணியாது முதல் கனி முதல் கனி பார்த்திருப்பேன். பத்தினி பெண்ணின் பத்தியம் தேட ஓரிடமும் ஓரிடமும் தேர்ந்தெடு.
ஓரிடம் வெறுத்திருப்பே.
பூர்வஜம்ம ஓர் பந்த நீ வந்தது இன்றைய நீ நீங்காது நாம் சேர்ந்தது. ஓ வெள்ளை மனசில் வெக்க சிரிப்பிலும் வாழ்ந்திருக்க
ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்ணிலண்டை உருட்டு மிரட்டி கொஞ்சுகின்ற அழகே
கொஞ்சுகின்ற அழகே குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமே மந்த மாறுத முந்தன் மேனியில் பூத்திருக்க ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
ரமே
ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
எங்கடா பிள்ளை போகுது?
உள்ள அவ போயிட்டா அப்பலையே.
பிள்ளை போயிட்டாளா?
ஆ ஆமா ஆ ஆமா,
இவ போனா போயிட்டு போறா. ஆவணிய நம்பு, தாவணிய நம்பு. ஆனா இது மாதிரி பிள்ளை நம்பாத.
என்னைக்குமே நான் நம்புறது இல்லை.
நம்பினா அவ்வளவுதான். குற்றம் போடுறவன் வாழ்க்கையில் நிம்மதி வரும்டா. ஏன்டா
மச விஷயத்துல நீ தானே எனக்கு குரு.
ஒன்று மசித புடுங்குச்சுடாப்பா.
ஆமா
ரொம்ப சிறப்பு. ஏன்னா புள்ள நம்ம நம்மனு வச்சுக்க, அப்புறம் இந்த மேடையில் இருக்கிற மாதிரி காலையில் ரோட்டில் நிற்க வேண்டியதேன்.
ஆமா ஆமா.
அப்புறம் முச்சந்தில் 4 வார சேலையில் அடிக்காந்தா அவ்வளோதான் மாப்பிள்ள. எப்படி மக்களே? ஓடுகிற வண்டி ஓட, ஓடுகிற வண்டி ஓட, ஒத்துமையா ரெண்டும் மாடும் ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னாகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடும் ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னாகும் எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு விருந்தா என்னாவு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
தென்னை மர சாதிக்கோரு தேங்காய் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்ச பூவு குளம் பார்த்து பூப்பதில்லை.
ஆயிரம் சென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே,
பிரிப்பது பாவந்தானே.
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி எந்த கொடி பாரம்மா, கட்டழகி பாரம்மா, காதல் கொடி பாரம்மா.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு.
ஒத்துமையா ரெண்டும் மாடும்
ஓடுகிற வண்டி ஓட.
ஓடுகிற வண்டி ஓட. ஆண்டவன காதலிச்சாம் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததற்கு மாமதுர கோவில் சாட்சி.
ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறப்பதற்கு மாமதுர கோவில் சாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கதை பண்ணி ஆண்டவன் கண்ணாம்பூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு,
ஒத்துமையா ரெண்டும் ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓ.
என்னாவும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட. உச்சி வந்துடுது பாட்டு உச்சி வந்து எடுக்க போறேன். பாட்டு உச்சி வந்துடுது. ஹலோ, அப்படியே தூங்குறவங்க எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்க போறாங்க. அப்படியே தூங்குறவங்க எல்லாத்தையும் எழுப்பிடுங்க பார்ப்போம்.